ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள், இது வந்து காட்டு யாணம் அரிசி. இந்த அரிசி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். 6 அடி உயரம், 6-7 அடி உயரத்துக்கு வளருமா அந்த செடி. அரிசியும் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக, ரொம்ப ஹார்டாக கடிக்கவே முடியாது அந்த மாதிரி இருக்கும். இது வந்து நரம்பு தளர்ச்சி, வயது முதுமை, ப்ரெஷரு, சுகர் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அரிசியை வந்து நீங்கள் கஞ்சி வச்சு சாப்பிடணுன்னா நைட்டு நீங்கள் ஊற வச்சிடணும். ஊற வச்சு காலையில் எந்திரிச்சு மிக்சியில் ஒரே உடச்சி குக்கரில் ஒரு 4 விசில் வச்சு நீங்கள் தேங்காய் பால் ஏலக்காய் போட்டு எடுத்து ஊற்றி ஜீனி போட்டு சாப்பிட்லாம். இல்லை கஞ்சா நீங்கள் வேறு எதுவும் தொட்டுக்க வச்சு அப்படியும் சாப்பிட்லாம். நார்மல் பால் ஊற்றியும் சாப்பிட்லாம். நீங்கள் ஊறுகாய் இல்லை காய் தொட்டும் சாப்பிடலாம். அந்த மாதிரி சாப்பிட்லாம். நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த அரிசி எவ்வளோ ஹார்டாக இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள். அதனால தான் காட்டு யானம்னு பேர் வச்சுருக்காங்க போல இருக்குது. கடிக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ ஹார்டாக இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணேன், என் பேத்தி வந்து இதை ரொம்ப விரும்பி சாப்பிடும். அதனால் என்ன பண்ணேன், உடனுக்குடனே எடுத்து ஒரு அரை டம்ளர் அரிசி எடுத்து மிக்சியில் போட்டுக்கிட்டேன். ஒரு 2 ஏலக்காய் சில்லு, ஒரு 2-3 தேங்காய் சில்லு எடுத்து போட்டு சின்ன சின்னதாக போட்டு நல்லா பவுடர் மாதிரி பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு சட்டியில் தண்ணி வச்சு கொதிக்க வச்சு நான் அரைச்ச மிக்சியில், ஏன்னா கொஞ்சம் தண்ணியாக தானே அரைச்சேன், அரைச்சி அப்படியே ஊற்றி கிண்டி எடுத்துட்டேன். இந்த பாருங்கள், 10 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சு போச்சு. ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா போதும். ஏன்னா கொதிக்கிற தண்ணியில் நம்ம ஊற்றுனோம்னா சீக்கிரம் வெந்துடும். அதுக்கப்புறம் கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நார்மலாக விட்டிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். இங்கே பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு ஜீனி போட்டு சாப்பிட்டாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.